அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். மத்திய புலனாய்வு பணியகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய உளவுத்துறையில் MTSக்கான நோட்டிஃபிகேஷன் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் அப்படிங்கிற அந்த இணையதளத்தில், அவங்களுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இதற்கான அப்டேட் கொடுத்துட்டாங்க. மொத்தமாக 362 காலியிடங்களுக்கு Multi-Tasking Staff அப்படின்னு சொல்லக்கூடிய MTSக்கான அறிவிப்பு தாங்க இது. இப்போ நம்ம அதை பற்றின விவரங்கள் முழுமையாக பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Intelligence Bureau அப்படிங்கிறது வந்து மத்திய உளவுத்துறை, அதாவது மத்திய புலனாய்வு பணியகத்தில் அந்த நிறுவனம் இது. இது ஒரு மத்திய அரசு நிறுவனம். அதனால இது வந்து மத்திய அரசு வேலை, இது ஒரு நிரந்தரமான அரசு வேலை அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டாக தான் இந்த நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பணியின் பெயர் வந்து Multi-Tasking Staff General. இந்த போஸ்ட்டுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, இதற்கான அறிவிப்பு வந்துடுச்சு. ஆல் ஓவர் இந்தியாவுக்குமே உங்களுக்கு 362 காலியிடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. அதில் சென்னையில் உங்களுக்கு லொக்கேஷன் மென்ஷன் பண்ணி 10 வேக்கன்சி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் 362 காலியிடங்கள். ஓகேங்களா? அந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. பதவியின் பெயர் முதல்ல சொன்னோம், Multi-Tasking Staff General. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு சம்பளமாக எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா 18,000லிருந்து 56,900 வரைக்கும் உங்களுக்கு இதுக்கு சம்பளமாக கொடுப்பாங்க. இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னா 10ஆம் வகுப்பு முடித்தவங்க கண்டிப்பாக அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். 10th pass பண்ணவங்க அப்ளை பண்ணிவிடுங்க. அடுத்து இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 18 வயதாகவும் அதிகபட்சம் 25 வயதாகவும் இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. வயது தளர்வு உண்டு. SC STக்கு 5 வருடங்கள், OBCக்கு 3 வருடங்கள் சொல்லிட்டு வயது தளர்வு கொடுத்துருக்காங்க. அதே போல் PWBD கேண்டிடேட்ஸ்க்கு நீங்கள் வரைக்கும் அப்படின்னாக்க PWBDயில் URஆக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 10 வருடங்கள் அப்படிங்கிற மாதிரியும், அதிலே OBCயாக இருந்தீங்கன்னா 13 வருடங்களும், SC STயாக இருந்தீங்கன்னா 15 வருடங்கள் சொல்லிட்டு உங்களுக்கு வயது தளர்வும் கொடுக்குறாங்க. இன்னும் மேலும் வயது தளர்வு நிறைய கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. வயது வரம்பை செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்து இந்த Multi-Tasking Staff இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு பிறகு உங்களை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா டயர் 1 அதில் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம் இருக்கும். அந்த எக்ஸாமை தொடர்ந்து டயர் 2ல் ஒரு டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் மாதிரி ஒன்று வைப்பாங்க. எக்ஸாம் உங்களுக்கு ஒன்று தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு 100 மார்க்குக்கு 1 மணி நேரத்துக்கு இந்த எக்ஸாம் இருக்குங்க. அதில் வந்து சிலபஸ் பாருங்கள், இதிலே கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் அவேர்னஸ்க்கு 40 மார்க்கு, குவான்டிட்டி ஆப்டிடியூடுக்கு 20 mark, numerical analytical logical ability and ரீசனிங்க்கு 20 mark, English லாங்குவேஜுக்கு 20 மார்க்கு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எக்ஸாமுக்கு உங்களுக்கு எங்கே வைப்பாங்க, அந்த டயர் 1க்கான எக்ஸாமினேஷன் சென்டரும் அவங்க கொடுத்துருக்காங்க, தேர்வு மையங்கள். அது ஆல் ஓவர் இந்தியாவிலையுமே உங்களுக்கு தேர்வு மையங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி மற்றும் வேலூரில் உங்களுக்கு இதற்கான தேர்வு மையங்கள் இருக்குது. அந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் பெரும்பாலும் உங்களுடைய மாவட்டம் அல்லது உங்களுக்கு அருகாமையில் இருக்க மாவட்டங்களில் எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்கும். இதன் அடிப்படையில் தான் உங்களை தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கப்புறம் இதை பற்றின மற்ற விவரங்கள் இதில் பார்க்கலாம். இந்த MTSக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட் வந்து 22/11/2025, நவம்பர் மாதம் 22ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 14/12/2025, அதாவது டிசம்பர் மாதம் 14ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. அதுதான் லாஸ்ட் டேட்டு. ஓகேங்களா? ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க லிங்க் உங்களுக்கு 22ஆம் தேதி அப்டேட் பண்ணும்போது அதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் இருக்குது. ஆண்கள், you are candidates, EWS மற்றும் ஓபிசிக்கெல்லாம் 650 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் ஆகும். இது இல்லாமல் மற்ற எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் 550 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 550 ரூபா யாருக்குன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி, எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து 550 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ், பெண்கள் இவங்களுக்குமே. ஓகேங்களா? அது இல்லாமல் மற்ற எல்லாருக்கும் 650 அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க, எக்ஸாமினேஷன் ஃபீஸ். அதை நீங்கள் அதில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இந்த தகவலையும் உள்வாங்கிக்கோங்க. இதுக்கு நோட்டிஃபிகேஷன் உள்ள விவரங்கள், முக்கியமான விவரங்கள் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான link Ministry of Home Affairs அவங்க அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்டேட் கொடுப்பாங்க. அதில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது நவம்பர் மாதம் 22ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணும்போது அப்போ உங்களுக்கு அந்த லிங்க் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நோட்டிஃபிகேஷனும் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைனில் அப்ளை லிங்க் அவங்க கொடுக்கும்போது நாங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் மாற்றிடுவோம். நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி நோட்டிஃபிகேஷனை தரவை பார்த்துட்டு அதை கொடுத்துருக்க அப்ளை லிங்க்கில் போயிட்டு அப்ளை பண்ணிவிடுங்க. அவங்க சொல்லியிருக்க லாஸ்ட் டேட் டிசம்பர் 14ஆம் தேதிக்குள்ளே அதுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. 10ஆம் வகுப்பு முடித்த விண்ணப்பதாரர்கள் கண்டிப்பாக இதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கங்க்ராச்சுலேஷன். வேறு எதுவும் டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. Thank you.